தலைவர் எங்களுக்கு அவ்வளோ சலுகை கொடுத்தாரு.
ஸ்டேஜ் வண்டி கொஞ்சம் விடுங்க, ஸ்டேஜ் வண்டிக்கு வழி விடுங்க,
வள்ளலுக்கு வள்ளல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
வண்டிக்கு வழி விடுங்க கொஞ்சம்.
அதுக்கப்புறம் வழியில வந்தவர் கேப்டன் புரட்சி கலைஞர்.
இங்க யாரும் நிக்காதீங்க, இதுக்குள்ள யாரும் நிக்காதீங்க.
இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் எங்களுக்கு எல்லாமே செஞ்சாருப்பா.
தயவு செஞ்சு எல்லாரும் அந்த பக்கம் வந்துருங்க,
2 முறை சீட்டு கொடுத்தாரு எனக்கு கவுன்சிலருக்கு. நாங்களாம் யாருப்பா? பெரிய கோட்டீஸ்வரர்லாம் பார்த்து கொடுக்கலப்பா, ஏழைங்களா பார்த்து தான் சீட்டு கொடுத்தாரு.
யாரும் கிட்ட வராதீங்க. ஸ்டேஜ் வண்டி கொஞ்சம் வழி விடுங்க.
தலைவனுக்கு இன்னைக்கு ஒரு தெருவுக்கு மட்டுமே தெரிஞ்ச என்ன, ஒரு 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 ஊருக்கு ஒரு நகருக்கு தெரிஞ்ச என்ன, இன்னைக்கு 234 தொகுதிக்கும் தெரியும்னா என் கேப்டன் மட்டும்தான் எங்களுக்கு.
ஸ்டேஜ் வண்டி வந்துருங்கப்பா. அப்படியே வாப்பா, அப்படியே வாப்பா. தயவு செய்து தொண்டர்கள் அனைவரும் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க, முழு ஒத்துழைப்பு கொடுங்க.
அப்போ எவ்வளோ பெரிய இழப்பு இருக்கு. என் தாய் தந்தை எழுந்தா கூட எனக்கு அவ்வளோ ஒரு இழப்பு இல்லை.
நம்முடைய பந்தல் போடக்கூடிய வாகனத்துக்கு வழி விடுங்க.
அவரோட இழப்பு கட்சியில எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துதுமா?
முதல்ல இங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் அந்த பக்கம் பேரிகார்டு அந்த பக்கம் போங்க.
அவரோட இழப்பு கட்சியில எந்த அளவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது?
தயவு செய்து நம்ம கேப்டனோட தொண்டர்கள் இங்க இருக்காதீங்க, வழி விடுங்க.
கண்டிப்பா ஏற்படுத்தும்பா. உயிரே வச்சுக்கிறோம் நாங்களா.
வண்டிக்கு வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
சும்மா கட்சிக்காக போய் நாங்க பிரச்சாரம் பண்றதில்ல.
கொஞ்சம் அந்த பந்தல் போகிற வாகனத்துக்கு வழி விடுங்க.
எங்க உயிரை கொடுத்து கேப்டனுக்காக பிரச்சாரம் பண்ணுவோம் எப்பயுமே.
பந்தல் போடுவதற்கு இடையூறாக இருக்கிறது. தொண்டர்கள் வந்து அந்த பக்கம் போங்க, பேரிகார்டுக்கு அந்த பக்கம் போய் நின்னீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
நாங்க அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு என் கேப்டன் இல்லைன்னு சொன்னா அந்த இழப்பை நாங்க எப்படி எப்ப தாங்குவோம்?
மாவட்ட செயலாளர்களை கொஞ்சம் ஒழுங்குபடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நிச்சயமா பெரிய பாதிப்பெல்லாம் இருக்கும்பா.
தயவு செய்து மாவட்ட கழக செயலாளர்கள் இங்க இருக்கக்கூடிய தொண்டர்களை அப்புறப்படுத்தி அந்த பக்கமா பேரிகார்டுக்கு அந்த பக்கமா ஒழுங்குபடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பதான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. எல்லா மாவட்டத்துல இருந்து வருவாங்க. ஆனா கடவுள் இல்லப்பா. நான் ஒரு சர்ச்சைக்கு போற ஒரு கிறிஸ்துவ.
தயவு செய்து மாவட்ட செயலாளர்கள் வாங்கண்ணா, மாவட்ட கழக செயலாளர்கள் கொஞ்சம் ஒழுங்குபடுத்துமாறு கேட்டுக்கிறோம்.
நான் ஓலை எழுதி ஓலை எழுதி சர்ச்சில் வச்சேன். ஆனா அந்த கடவுள் கை விட்டான்.
கொஞ்சம் ஒழுங்குபடுத்துங்க தயவு செய்து.
இனி ஒரு காலம் சர்ச்சைக்கு என் வாழ்க்கையில நான் போகவே மாட்டேன்பா, போகவே மாட்டேன்.
இந்த ஓரமா நிற்காதீங்க. இந்த பக்கம் நீங்க தயவு செய்து கீழே வாங்க, எல்லாருமே கீழே போங்க.
ஏன்னா கடவுள் இல்லை, கடவுள் இல்லை தானப்பா.
நம்ம இன்னைக்கு நம்ம பந்தல் போடுறதுக்கு ஸ்டேஜ் போடுறதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
அண்ணா எப்படி பேரறிஞர் அண்ணா எப்படியோ எங்களுக்கெல்லாம் ஒரு அண்ணா.
இங்க இருக்கிறவங்க தயவு செய்து போங்கண்ணா, தயவு செஞ்சு இங்க நகருங்க, நகருங்க.
எங்க குடும்பத்துல ஒருத்தர் தலைவர் சொன்னாரு, எங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குல்ல,
கொஞ்சம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறோம், முழு ஒத்துழைப்பு கொடுங்க.
அந்த இடத்த எங்களுக்கு தருவீங்கல்ல. எங்க இதயத்துல கேப்டனை அசைக்க முடியாத சாமி. இன்னைக்கு நாங்க பூஜைன்னு பண்ணா என் கேப்டனுக்கு மட்டும்தான் பண்ணுவோம். அவர் ஆத்துமா சொர்க்கத்துக்கு போகணும், அவர் நல்லா இருக்கணும், நல்லா இருப்பார். ஏன்னா எவ்வளவு மக்களுக்காக செஞ்சிருக்கிறார். அவர் எப்படிப்பா நல்லா இருப்பார்.
கேப்டனை வந்து கொஞ்சம் வழி விடுங்க.
கொஞ்சம்
எவ்வளவு ஒத்துழைப்பு கொடுங்க சீக்கிரமா.
நீதானா காரணம்?
ஆனா அந்த ஓரத்தில் ஒரு பேரிகார்டு வைங்க.
ஏன்னா நீ வந்துடுற, ஏன்னா நீ வந்துடுற. எழுந்து வா தலைவா, எழுந்து வா தலைவா. நீ உட்கார்ந்து இருக்கும் போதே நாங்க எழுந்து வான்னு சொல்லுவோமே ஐயா. எங்களை பூவாளி போடு எம்ஜிஆர் சிலைக்கு, காமராஜர் சிலைக்கு, பெரியார் சிலைக்கு பூவாளி போடுங்கன்னு எங்களை கூப்பிடுவீங்களே ஐயா.
ஸ்டேஜுக்காரங்க போட்டுக்காங்க, யாரும் தொட்டு கொடுக்காதீங்க.
நாங்க இப்போ உங்களுடைய போட்டா இருக்குமா?
ஸ்டேஜுக்காரங்க போட்டுக்காங்க, தெரியும், யாரும் தொட்டு தெரியாதவங்க யாரும் ஸ்டேஜை தொடாதீங்க. ஸ்டேஜ் கார்டு போடுவாங்க. அதை மாவட்ட
கோடி கோடியாக மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாரு. அள்ளி கொடுத்த வீரரே தூக்கினேன். எங்க கர்ம வீரரே தூக்கினேன்.